ஆறாவது Khelo India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி தமிழ்நாடு வரும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தில் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை ஆகிய நான்கு நகரங்களில் நடைபெற உள்ளது. இதையொட்டி Khelo India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளுக்கான அந்த விளையாட்டு குறித்த ஆலோசனை கூட்டம், அதாவது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் Udhyanidhi Stalin தலைமையில் சற்று முன்பாக தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, விளையாட்டுத்துறை செயலாளர் அத்துல்யா மிஸ்ரா உள்ளிட்ட அதிகாரிகளும் உள்ளிட்ட செயலாளர்களும், அது மட்டும் இல்லாமல் சென்னை காவல்துறை ஆணையர் மற்றும் சென்னை மாநகராட்சி ஆணையர் மற்றும் அனைத்து துறை செயலாளர்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த விளையாட்டில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலிருந்தும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வீர வீராங்கனை கலந்து கொள்ள உள்ளனர். இந்த போட்டியின் முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக தற்போது அமைச்சர் Udhyanidhi Stalin தலைமையில் தலைமைச் செயலகத்தில் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. சென்னையில் போட்டி நடைபெற உள்ள விளையாட்டு மைதானங்கள் மறுசீரமைக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் தொடக்க விழா நடைபெறும் சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்க மைதானத்தில் செயற்கை ஓடுதள பாதையும் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த போட்டிகள் மொத்தம் இருபத்தி எட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்திலிருந்து பதினெட்டு வயதுக்குட்பட்ட பிரிவிலிருந்து வீர வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். வருகின்ற பத்தொன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை ஜனவரி மாதம் நடைபெற இருக்கிறது. Khelo India போட்டி விரைவில் தொடங்க உள்ள நிலையில் இந்த பணிகள் தொடர்பாகவும் வீரர்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது குறித்தும் காவல்துறை முக்கிய டிஜிபி மற்றும் முக்கிய காவல்துறை அதிகாரிகள், தமிழக அரசின் முக்கிய அதிகாரிகளுடன் அமைச்சர் Udhyanidhi Stalin தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துறை அனைத்து துறை செயலாளர்களும், டிஜிபி, சென்னை மாநகராட்சி ஆணையர், காவல்துறை ஆணையர், சென்னை காவல்துறை ஆணையர் உள்ளிட்ட அரசின் முக்கிய அதிகாரிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.